Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம rava laddu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் ரவை, 3/4 கப் சர்க்கரை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு நெய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். இதில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவந்ததும் இதை எடுத்துடலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம ரவையை வறுத்துக்கலாம். அடுப்பை மிதமான சூடில் வச்சுக்கோங்க. ரவையை 4ல இருந்து 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ரவை கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்துடலாம். இதை உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திருங்க. இதே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா கருகி போயிடும் அடியில். ரவை கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ரவை இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. இந்த ரவை வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கிறனால நான் அப்படியே விட்டேன். உங்களுக்கு ரவை கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா நீங்க மிக்சியில ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சுகரை போட்டுடலாம். முந்திரி பருப்பு ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. இப்போ வேறொரு பாத்திரத்துல நெய்யை சூடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும் போதே நல்லா இறுக்கமாக பிடிச்சி உருண்டை பிடிச்சிருங்க. அப்படின்னா தான் ஆறுனதும் உடையாம இருக்கும், இல்லாட்டி உடஞ்சிரும். நல்லா அழுத்தி பிடிங்க. நெய்யை ஊற்றிட்டு கொஞ்சம் மாவை மேலே போட்டுட்டு பெரட்டுங்க, இல்லாட்டி கை சுற்றும். நெய் சூடு பத்தலைன்னா கூட நம்ம சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிருங்க. நெய்க்கு பதிலாக பாலும் ஊற்றி பண்ணலாம். நெய் ஊற்றி பண்ணிங்கன்னா 10 நாள் ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அவ்வளோதான், rava laddu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. செஞ்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.